வந்தே மாதரம். கர்ணன் சொல்லி ஒரு ஜட்ஜி இருந்தார் கல்கட்டாவில். அவர் ஏதோ நீதிபதிகளை பற்றி தாறுமாறாக பேசுகிறாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்து அவர் கல்கட்டா நீதிமன்றத்தில் படைச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழில். அவர் ஒரு பெரிய பட்டியலே போட்டிருக்காரு, என்னென்னாரெலாம் கரப்ஷன் கரப்ட் ஜட்ஜஸ் அப்படின்ட்டு. இது ஏற்கனவே ஒன்று நடந்தது. சஞ்சய் கிஷன் சாரி சாந்தி பூஷன் ஒரு ஜட்ஜி இருந்தார், ஒரு வக்கீல், பெரிய வக்கீல். அவர் வந்து அவர் பையன் இப்போ பிரசாந்த் பூஷன், அவரும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் சா சாந்தி பூஷன் மாதிரி ரொம்ப நல்லவர் கிடையாது பிரசாந்த் பூஷன். அந்த ச பிரசாந்த் பூஷனை ஏதோ ஒரு ஜட்ஜி கமெண்ட் அடிக்கிறாரு. உடனே சாந்தி பூஷன் என்ன பண்ணுறாரு சாந்தி பூஷன் என்ன பண்ணுறாரு நேராக ஜட்ஜி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை போய் பார்க்குறாரு. ஒரு மூணு சீல் வச்ச கவரை கொடுக்குறாரு. இதில் ஒரு எட்டு சிஜே பேர், அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் பேர் எழுதியிருக்கேன், அவங்கெல்லாம் கரப்ட் ஜட்ஜஸ், முடிஞ்சால் நீங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கவரை கொடுத்துட்டு வந்துட்டார். அந்த கவரில் என்ன பேர் இருந்தால் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ சஞ்சய் பேர் நீதிபதி கர்ணன் ஒரு ப நிறையா ஜட்ஜி பேரை பட்டியலிட்டிருக்காரு. அவர் அனுபவத்தில் அவர் பண்ணியிருக்கார். என் அனுபவத்தில் நான் ஒரே ஒரு ரீசெண்ட் டெவலப்மெண்ட் ஒரு ஜட்ஜி ஒரு ஜட்ஜை பற்றி சொல்லணும். பண்டாரின்னு ஒரு ஜட்ஜி வந்தார் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸாக. அப்போ நான் ரெண்டாயிரத்தி ஏழில் தாக்குதல் தாக்கல் செய்த தமிழ் தாய் வாழ்த்து, அந்த தாழ் தமிழ் தாய் வாழ்த்தில் கருணாநிதி கொஞ்சம் மாற்றிட்டார். அப்படி மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சில் சுப்ரீம் கோர்ட்டை ஒரு கோர்ட்டில் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜனகண மனகல சிந்துன்னு வருது அந்த தேச கீதத்தில், இப்போ சிந்து வந்து பாகிஸ்தான் போயிட்டதுனால அந்த வார்த்தையை எடுத்துருன்னு சொல்லி ஒரு வக்கீல் கேஸ் போடுறாரு. அப்போ ஜட்ஜிங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை ஒரு கவிஞனுடைய வார்த்தைகளை மாற்றுறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது, அதிகாரம் கிடையாது, அதனால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சில் தீர்ப்பு வழங்குறாரு. அந்த தீர்ப்பை வழங்கி நீங்கள் ஜனகண இது தமிழ் தாய் வாழ்த்து நீராடு கடலத்தை மாற்றினா தப்பு, அதை மாற்ற சொல்லுங்கன்னு சொல்லி நான் ஒரு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். அது அப்படியே பெண்டிங்லேயே இருந்தது. அப்புறம் இந்த சஞ்சய் இது பண்டாரிங்கிற வந்து வந்தவொடனே அந்த கேஸ் திடீர்னு எடுக்கிறாங்க. எடுத்து அவர் என்ன சொல்கிறாரு, எழுபதில் அந்த பாட்டை மாற்றினாங்க, நீ என்னத்துக்கு இவ்வளோ வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு கேஸ் போடுற நீ? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை பற்றியெல்லாம் அவர் கேட்கல. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெ ஜட்ஜ்மெண்ட்டை சுட்டி காட்டி தான் நான் கேஸ் போடுறேன். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் கேட்கல, வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். அவர் பண்டாரி நம்பர் ஒன் அயோக்கியன் அடித்து சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் நாகக்குடியானுங்கிற கிராமத்தில் நூற்றி பதினாலு வீடு கட்டினதாக ஆர்டிஐயில் தகவல் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டிஐ தகவலில் நாற்பது பயனாளிகளுக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பா பேர் கிடையாது. அதனால் எப்படி எங்கள் செவ்வாய் கிரகத்தில் தான் குதிச்சிருப்பாங்க. அப்புறம் விசாரித்தா அந்த மாதிரி வீடே கட்டலை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விஜிலன்ஸுக்கு புகார் பண்ணேன். விஜிலன்ஸ் வந்து வந்து ஒரு அதிகாரி வந்து பார்த்துட்டு, ஆமாம் சார், அது எப்படி சார் அப்பா பேர் இல்லாமல் புருஷன் பேர் இல்லாமல் இருப்பாங்க, இதை நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அப்படின்ட்டு போனார். அவர் என்ன பண்ணார், அந்த லெட்டரை நான் என்னுடைய புகாரை எந்த டிபார்ட்மெண்ட், ஊரக வளர்ச்சித்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது பனகல் மாளிகையில், அந்த டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அவர் தான் விஜிலன்ஸில் நடவடிக்கை எடுக்கணும். அவர் எடுத்து பிடிக்காமல் அதை அவர் அங்கே அனுப்பிச்சார். நான் உடனே ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். அது பைத்தியக்கார மாதிரி வேறு என்ன பண்ணுறது, போன உடனே நீ என்ன மொட்டை பெட்டிஷன்லாம் போகிற, ஏன்னா அந்த பட்டியல் இருக்க பார்த்தீங்கன்னா பயனாளிகள் பட்டியல், அதில் ஒவ்வொரு பேர்லையும் கீழே கையெழுத்து இல்லையா, அதனால் அந்த மொட்டை பெட்டிஷனா அதெல்லாம் நான் என்டர்டெயின் பண்ண முடியாதுன்னு சொல்லி கால் மணி நேரம் அவராக பேசி தள்ளுபடி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவத்தில் மருத்துவமனையில் கக்கருடைய மகன், முன்னாள் மந்திரி கக்கன் யோகியர், அந்த மாதிரி யோகியர்கள்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. அவருடைய மகன் வந்து அங்கே இருக்கார், அவர் நல்லா குணமடைஞ்சிட்டார், இருந்தாலும் அவர் அங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி முந்நூறு பேர் அப்படி குணமடைஞ்சவங்களை அங்கே வச்சுருக்காங்க அது அப்படின்னு சொல்லி ருத்ரன் சொல்லி ஒரு சினிமா பாட்டு டைரக்டர் ஒரு அறிக்கை விட்டுருந்தார். நான் உடனே மென்டல் அந்த அது அவங்க டேரக்டருக்கு அனுப்புனேன். இது உண்மையாக இருந்ததுன்னா அந்த நிலையை சீர்திரு அந்த நிலைமையை சீர்திருத்தம் பண்ணுங்கள், நல்ல குணமானவங்களெல்லாம் அவங்க அட்ரஸை கண்டுபிடிச்சி அமுச்சு விட்ருங்க, இல்லைன்னா இந்த ருத்ரன் தப்பான செய்தி பரப்புற அவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு. அவர் ஒன்று அவர்கிட்ட அவர் அவருக்கு அடுத்தவருக்கு அனுப்புகிறாரு. அவர் அதை வாங்கி வச்சு தூக்கிட்டு அந்த கேஸையும் கொண்டு போகிறேன். ஆனால் அந்த கேஸையும் பண்டாரி தள்ளுபடி பண்ணிட்டார். ஒரே நாளில் ரெண்டு கேஸையும் கொண்டு வந்து தள்ளுபடி பண்ணிட்டார். மென்டல் ஹாஸ்பிட்டல் கேஸையும் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்ட ஊழல் கேஸையும் தள்ளுபடி பண்ணிட்டார். உடனே நான் ஒரு நாள் அவருக்கு மறுநாள் லெட்டர் போட்டேன். ஐயா நான் தெரியாமல் யோகி மறந்துட்டேன், என்கிட்ட காசு கிடையாது, அதனால் எனக்கு இதெல்லாம் நான் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி அறியணுமா, எனக்கு செலவு பணம் வேணும், அதனால் ஒரு ஐம்பதாயிரரூவா பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடாமல் ஒரு மட்டு பெட்டிஷன் அனுப்பிச்சி வச்சேன். எதுக்கு சொல்கிறேன்னா நாடு அவ்வளோ சீரழிஞ்சு போயிருக்கு. வழக்கம் போல் நான் அந்த ராஜீவ்காந்தி கேஸை சொல்லலைன்னா நல்லா இருக்காது, இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துப்போம். கர்ணன் சொல் கர்ணன் ஒரு பெரிய புரட்சி பண்ணியிருக்காரு. ஒரு ஆடியோ ஒன்று வந்திருக்கு, அதை நண்பர்கள் எப்படியா கேட்டு விசாரித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீதிமன்றம் எப்படி இருந்ததுன்னா நாடு எப்படி விளங்கும், நாடு நாசமாக தான் போகும். ஜெய் ஹிந்த்.